அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை, இந்த வாரத்தோட இரண்டாவது நாள், இந்த மாதத்தின் முதல் வாரத்தின் இரண்டாவது நாள், செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை. நோபல் பரிசு பெற்ற ஜெர்மானிய வேதியியலாளர் Friedrich Wilhelm Ostwald Friedrich Wilhelm Ostwald Ostwald நீர்த்தல் முறை அப்படின்னு சொல்லி நான் வேதியியலில் படித்த ஞாபகம் இருக்குது. இவர் வேதியியலாளர் தான். நோபல் பரிசு பெற்ற ஜெர்மனியைச் சேர்ந்த வேதியியலாளர் பிறந்த தினம் இன்று. லித்வியா நாட்டின் ரிகா நகரில் ஜெர்மானிய தம்பதியின் மகனாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் பிறந்தார். ரியல் ஜிம்னாசியம் என்ற கல்வி நிறுவனத்தில் இயற்பியல், வேதியியல், கணிதம், வரலாறு கற்றார். கூடவே பிரெஞ்சு, ஆங்கிலம், லத்தீன், ரசிகர் ரஷ்ய மொழிகளும் கற்றார். தந்தை பீப்பாய் பழுது பார்ப்பவர். பிள்ளை பொறியாளராக வர வேண்டும் என்பது அவரது ஆசை. ஆனால் ஆஸ்வால்டு சிறுவயதில் இருந்தே வேதியியலில் நாட்டம் கொண்டவர். டார்பட் லாண்டஸ் என்ற பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் மற்றும் வேதியியல் பயின்றார். தன் பேராசிரியரிடம் இயற்பியல் சோதனை கூடத்தில் உதவியாளராக சேர்ந்தார். இயற்பியல் வேதியியல், அதாவது பிசிக்கல் கெமிஸ்ட்ரியில் துறையில் விரிவுரையாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. பணியாற்றி கொண்டே பல ஆய்வுகளை மேற்கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டில் முனைவர் பட்டம் பெற்றார். ரிகா தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் வேதியியல் பேராசிரியராக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்னில் நியமிக்கப்பட்டார். அங்கு மாணவர்கள் போற்றும் ஆசிரியராக, சிறந்த ஆராய்ச்சியாளராக பிரபலமடைந்தார். அங்கு ஆறு ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் லெய்ப்சிக் நகருக்கு சென்றார். லெய்ப்சிக் பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் வேதியியல் பேராசிரியராக பணிபுரிந்தார். மின் வேதியியல், ரசாயன இயக்கவியல் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இத்துறையில் நீர்த்தல் விதியை கண்டறிந்து கண்டறிய இவரது ஆராய்ச்சிகள் உதவின. இது ஆஸ்வால்டு நீர்த்தல் விதி எனப்படுகிறது. விவேக மாற்றம், மன்னிக்கவும், வினைவேக மாற்றம் குறித்து ஆராய்ச்சி செய்தார். நான் ஏற்கனவே முதல்ல நினை நினைவு கூர்ந்தல்ல ஆஸ்வால்டு நீர்த்தல் விதி. மின் வேதியியல் எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி மற்றும் கெமிக்கல் டைனமிக்ஸில் குறித்து ஆய்வு மேற்கொள்கிறாரு. இத்துறையில் ஒரு நீர்த்தல் விதி அப்படின்ற ஒரு விதியை கண்டுபிடிக்கிறார். அதுக்கு பேர் ஆஸ்வால்ட் நீர்த்தல் விதி என்று அழைக்கப்படுகிறது. வினைவேக மாற்றம் குறித்து ஆராய்ச்சி செய்தார்.
தொழில்துறை சார்ந்த வேதிப்பொருட்கள் உற்பத்தி, உயிர்வேதி முக்கியத்துவம் வாய்ந்த வினைகள் போன்றவற்றில் வினைவேக மாற்றம் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதையும் கண்டறிகிறார். வினைவேக மாற்றம், ரசாயன சமநிலை மற்றும் எதிர்வினை வேகம் குறித்த கண்டுபிடிப்புகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றார். ஆற்றலியல் குறித்தும் முக்கியத்துவம் வாய்ந்த பல அம்சங்களை கண்டறிந்தார். லெய்ப்சிக் பல்கலைக்கழகத்தில் சுமார் இருபது ஆண்டு காலம் பணியாற்றியவர் அதை இயற்பியல் சார்ந்த வேதியியல் கல்விக்கான உலகின் மிகச்சிறந்த கல்வி நிறுவனமாக நிறுவனமாக மாற்றினார். Text book of general chemistry, outline of general chemistry என்பது உட்பட பல பாட புத்தகங்களையும், பகுப்பாய்வு வேதியியல் அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரி, மின் ரசாயனவியல் எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி, பகுப்பாய்வு வேதியியல் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி, அதுக்கடுத்து கனிம வேதியியல் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி உள்ளிட்ட பல பிரிவுகளில் நூல்களையும் எழுதி வெளியிட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு முதல் ஆராய்ச்சிகளில் மட்டுமே கவனம் செலுத்தினார். இயற்கை தத்துவம் குறித்து அதிக கவனம் செலுத்தவும் செஞ்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுதேசி இயக்க காலத்தில் ஓய்வு பெற்ற பிறகும் கல்வி மற்றும் அறிவியல் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றினார். ஆற்றலியல், பொருண்மைவாதம் ஆகிய துறைகளில் கவனம் செலுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுதேசி இயக்க காலம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு இவர் ஓய்வு பெறாரு, இந்த ஜெர்மனியை சேர்ந்த ஆஸ்வால்டு. ஆனால் அதே நேர் நிகழ்வு, அதுக்கு இல்லை ஈக்குவலான ஒரு இந்தியாவோட ஒரு நிகழ்வு வந்து வ உ சி சிதம்பரம், வ உ சிதம்பரனார் சுதேசி கப்பல் செய்கிறது. அதனால் இது தொடர்பு படுத்துகிறோம். அதனால தான் அது ஒரு சுதேசி காலம்னு சொன்னேன். நிறங்கள் குறித்த கோட்பாட்டை நிறுவினார். இயற்பியல் வேதியியல் துறைகளின் துறையின் முன்னோடி என்று போற்றப்படும் வில்ஹெம் ஆஸ்வால்டு எழுபத்தொம்போது வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் மறைந்தார். நன்றி, வணக்கம்.